ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் எப்படி இருக்கீங்க சந்தோஷமாக இருக்கீங்களா இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி நாளாக அமைய ஜெபிக்கிறேன் இந்த நாளிலும் திருமண நாளை இந்த நாளில் பிறந்த நாள்களை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினால் ஆசிர்வதிக்கிறேன் இந்த நாளிலும் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன் பிரியமான சகோதரனே சகோதரிகளே உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஏன் என் காரியத்தை நேர்த்தியாய் செய்யலை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா இந்த நாள் உங்களுடைய காரியத்தை அவர் நேர்த்தியாய் செய்யும்படியாய் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார் எந்தெந்த காரியத்தை நேர்த்தியாய் ஆண்டவர் எனக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்களோ அந்த எதிர்பார்ப்பை ஆண்டவர் நிறைவேற்றும்படியாக கடந்து வந்திருக்கிறார் ஆம் ஆம்பிரியமானவர்களை வாசிக்கிறேன் கேளுங்க ரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தின் முன்பகுதி அவர் சகலத்தையும் அதிநதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார் உள்ளகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார் அதனால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான் ஆம் பிரியமான சகோதரனே சகோதரிய இந்த நாளிலே அதிநதின் காலத்தில் ஆண்டவர் காரியத்தை நேர்த்தியாய் இணைச்சாராம் செய்திருக்கிறார் அவர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குடும்பத்திலே இந்த நாளில் தொழிலில் உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பிலே அவர் நேர்த்தியாய் காரியத்தை செய்யும்படியாக கடந்து வந்திருக்கிறார் அண்டவரே நேர் வழியில் என்னை நடத்துங்கன்னு சொல்லி ஆபரகாடைய வேலைக்காரன் சரியாய் ஆண்டுவர்கிட்ட கேட்டபோது அவனை நேர் வழியாய் நடத்தி வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அங்கே எலியசர் சொல்லுகிறதை பார்க்கிறோம் ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே இந்த நாளிலும் அந்த ஒரு நேர்த்தியாய் நேராய் உன்னை வழி நடத்துகிற தேவனாய் இந்த நாட்களில் உனக்கு வழியும் சத்தியமாய் இருக்கிறவர் ஜீவனாய் இருக்கிறவர் உன்னை நேர்த்தியான பாதையில நடத்தும்படியாக உடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி நடத்தும்படியாக என்னென்ன காரியம் எந்தெந்த நேரத்தில் செய்யணுமோ அந்தந்த காரியத்தை அந்தந்த நேரத்தில் செய்து உன்னை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார் உடைய பிள்ளைகளுடைய திருமண காரியங்களாய் இரு இருக்கலாம் அல்லது உடைய பிஸ்னஸாக இருக்கலாம் அல்லது வீடு வாங்குகிற காரியங்களாக இருக்கலாம் இந்த நாளிலே எந்த காரியமானாலும் அவர் நேர்த்தியாய் அவர் செயல்படுத்துகிற தெய்வனாக இருக்கிறார் ஏன்னா அவர் உன்னோடு கூட இருக்கிற படியினால் அவர் உங்களகத்தையே உங்களுடைய உள்ளத்தில் வைத்திருக்கிற படியினால் உங்களுடைய வாஞ்சைகளையும் உங்களுடைய எண்ணங்களையும் அவர் அறிந்திருக்கிற படியினால் இந்த நாட்கள எதை எதிர்பார்க்கீங்களோ அதை நேர்த்தியாய் இவர் செய்து முடிக்கப் போகிறார் இது எப்படி செய்ய முடியும் ஏங்கப்பா இதுக்கு இவ்வளோ தேவை

பிள்ளைகளை எய்சுபி நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கிற மாண்டவர இந்த நல்ல தகப்பனே அப்பாவை துதிக்கிற சோதரிக்கிறையா உன் மன விருப்பத்தின்படி உனக்கு யாவையும் தந்தர்லே உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன தேவனாய கர்த்தர் இந்த நாளிலே கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளையுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி நீர் அவர்களை அப்படியே ஆசீர்வதிக்கப்படுறதற்காக எமக்கு நன்றி செலுத்துறோம் இந்த நாளில் அண்டபுரே எந்தெந்த பிள்ளைகள் அண்டபுரே என்னுடைய காரியத்தை தேவன் வாய்க்க பண்ண போகிறார் அதற்காக நன்றி என்று சொல்லி ஜபித்து கொண்டிருக்கிறார்களோ அப்படியே காரியங்களை வாய்க்க பண்ணி நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க இயேசு நாமத்தின் சிபிக்கிற நல்ல பிதாவே ஆமேன்.